மக்களுக்காக நம்ம எந்த அளவுக்கு பொருளை தரமாக கொடுக்குறோமோ அதனால அந்த தொழில் நல்லா சிறப்பாக இருக்கும். இவ்வளோ காலம் இல்லைன்னா அந்த ஃபீல்டில் இருக்க முடியாது. தமிழ்நாட்டில் அத்தனை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் இருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கம்பல்சரி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சீசன் ஆரம்பிச்சிடும். இப்போ வந்துடுவாங்க, தை மாதம் எல்லாம் வண்டி கட்டிட்டு வந்துடுவாங்க. எம்ஆர்பி ரேட்டுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை. 3000 ஐட்டத்துக்கு மேலே இருக்குது. இது வந்து குடோனில் தான் நம்மளுடைய சரக்கு போகிறோம். ஒரே நாள், அடுத்த நாள் டெலிவரி உங்களுக்கு வந்துடும். வந்து டெலிவரிக்காக வச்சுருக்கோம். நாளைக்கு எல்லாம் டெலிவரி இன்னைக்கு போட்டு வச்சுருக்கோம். நாளைக்கு எல்லாம் டெலிவரி கொடுப்போம்.
மற்ற கடையை விட ரேட்டும் வந்து ஹோல்சேல் விலைக்கே கொடுக்குறாப்படி. ரேட்டு கம்மியாக இருக்குது.
நேரில் வந்து வாங்குறதுனாலும் வந்து பார்த்து வாங்கலாம். ஆன்லைன் மூலமாக ஆர்டர் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். காலையில் 9 to night 8 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். எனி டைம் உங்கள் கால் அட்டன் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். சிவன் சம்பா, இது வந்து தங்க சம்பா, கருங்குருவை, காட்டு யானம், சிகப்பரிசி, வந்து கைக்குத்தல், இது வந்து தூய மல்லி, அப்படியே மல்லிகைப்பூ மாரி மணக்கும் சாப்பாடு. வந்து பனிவரகு, வந்து திணை ஃபுல் க்ளீன் பண்ண திணை, குருவி திணை. இது வந்து சாமை, சம்பா கோதுமை, இது ராகி. பாருங்க, ஒரு குப்பை கூட இருக்காது. இது மக்காச்சோளம், சன்ஃப்ளவர் சீடு, சூரியகாந்தி விதை, இந்த ஆளி விதை. இது வந்து சிகப்பு சோளம், கரு பீன்ஸு, வெள்ளை பட்டாணி, கொள்ளு, அவரைக்கொட்டை, பி கல்ல, ஏ கல்ல, பாசிப்பயிர் லைனு, பச்சைக்கல்ல, நடக்கல்ல, ஒரிஜினல் நாடு பாசிப்பயிர் போல்டு, பெரிய கடுகு, சின்ன கடுகு, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு பெஸ்ட்டு, குல்பெருக்கா. இது பாருங்க பாசிப்பருப்பு போல்டு, மைசூர் பருப்பு, சோம்பு, எள்ளு, சர்க்கரை கலக்காதது, ஒரிஜினல் பாவு எல்லாம்.
16 ரூபா போட்டிருக்கான்.
நம்ம 10 ரூபா ரேட்டு, 17 ரூபா தான் நம்மளுடைய ரேட்டு.
29 ரூபா போட்டிருக்கு. 26 ரூபா போட்டிருக்கு.
16 ரூபா ரேட்டு, 25 ரூபா, 30 ரூபா.
44 ரூபா போட்டிருக்காங்க. 30 ரூபா போட்டிருக்காங்க.
இது 14 ரூபா.
14 ரூபா.
ஆமாம்,
எம்ஆர்பி 203 ரூபா போட்டிருக்கு.
110 ரூபா இதனுடைய விலை நம்மள்கிட்ட.
110 ரூபா. 289 ரூபா போட்டிருக்கு.
165 ரூபா, 235 ரூபா போட்டிருக்கு. இது வந்து 150 ரூபா. கொட்டை இல்லாத புளி, கலர் குடல், பூண்டு குடல், படையப்பா குடல், ஆனியன், சின்ன மீல் மேக்கரு, பெரிய மீல் மேக்கரு, பாஸ்தா, சங்கு, பைரலு, பெண்டு, மல்லி, விவசாய மல்லி, மிளகா. இதே காரம் சீனி மிளகாய்ன்னு சொல்லுவோம். இது ராஜ்மா, 100 வந்து சிவப்பு பீன்ஸு.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஹோல்சேல் மளிகை கடை வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதுக்கு மக்கள் நிறைய பேர் ரொம்பவே நிறைய ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அதுக்கு ரொம்பவே நன்றி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு ஹோல்சேல் கடையோட தாங்க நான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். இந்த ஹோல்சேல் கடை பார்த்தீங்கன்னா வெறும் மளிகை பொருட்கள் மட்டும் ஹோல்சேலாக தரது இல்லைங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நவதானிய பொருட்கள், சிறுதானிய பொருட்கள்னு சொல்லிட்டு எல்லா தானிய பொருட்கள் முதற்கொண்டு இவங்க வந்து ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை மக்களே, இவங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க டிஸ்ட்ரிக்டை மட்டும் கவர் பண்ணாமல் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே இவங்க கவர் பண்ணியிருக்காங்க.
ஸோ இவங்க கிட்ட நீங்கள் டெலிவரிக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா 1 or 2 டேஸ்லேயே தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு வந்து டெலிவரியும் கொடுத்துட்றாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெலிவரினாலே வந்து அதிகமாக சார்ஜஸ் ஆகும்னு சொல்லி நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை மக்களே, நீங்கள் வந்து ஒரு 50லேருந்து 60 கிலோ நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60 ரூபாய் 100 ரூபாய்க்குள்ளே தான் மேக்ஸிமம் உங்களுக்கு வரும். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் வந்து மோஸ்ட்லி ஒரு 100 ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லை மக்களே, இப்போ நீங்கள் வந்து ஒரு கர்நாடகா, ஆந்திரா அங்கேருந்து நீங்கள் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் வந்து ஒரு 160லேருந்து ஒரு 200குள்ளே தான் வரும். இந்த ஷாப்புமே பார்த்தீங்கன்னா நம்ம Salem sevvaipettai Lee Bazar இல் தாங்க இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான்னு பார்த்துக்கிட்டாலே இங்கே வந்து Salem sevvaipettai தான் ரொம்பவே ஃபேமஸ். ஸோ இங்கே நீங்கள் எங்கே வந்தாலுமே சரி, நீங்கள் வந்து எல்லா விதமான பொருளும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இந்த கடையோட address, phone number, Google map location இது எல்லாத்தையுமே கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே முடிஞ்சால் பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட்லாம் வேணும்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்க ஊர்லயும் ஏதாவது ஒரு கடைங்க இருக்கு யாருக்கும் தெரியல அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் இருக்க ஒவ்வொரு பொருளோட எம்ஆர்பி ரேட் என்ன, இவங்க ஹோல்சேல் ரேட்டில் எவ்வளோ ரூபாய்க்கு தராங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் மக்களே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடைங்களுக்கு கால் பண்ணுறேன்னு நினச்சிட்டு எனக்கு கால் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே லாஸ்ட்டாக கொடுத்துருப்பேன், அது வந்து ப்ரொமோஷனுக்காக கொடுத்துருக்கேன். கடையோட நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா மேலேயே கடையோட அட்ரஸ் கூடவே கொடுத்துருப்பேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள வச்சும் கூட நீங்கள் இந்த கடைக்கு வர சொல்லி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் டேரெக்டாக வரதா இருந்தாலும் வந்துடலாம். இந்த கடை பார்த்தீங்கன்னா வருஷம் 365 நாளுமே இந்த கடை இருக்குங்க. ஸோ வந்து இந்த கடையில் லீவே கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து சண்டே லீவ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்து வரவங்களாம் எங்களுக்கு சண்டே தான் லீவு, ஸோ சண்டே கடை ஓப்பனில் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னதுனால இவங்க வந்து சண்டே முதற்கொண்டு எல்லா நாளுமே இந்த கடை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க.
வணக்கங்க. நாங்கள் Salem மாவட்டம் ராமக்கண்ணூர்லேருந்து வரோங்க. எல்லா பொருளுமே தரமாக இருக்குது. அது வந்து அதனால் நல்லா இருக்குன்ட்டு இங்கே வாங்க வரோங்க. மாதம் ஒரு டைம் வந்து வாங்கிட்டு போவோங்க. மளிகை சாமான், வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே ஒட்டுக்கா ஹோல்சேல் விலைக்கே தராரு. அதனால் இங்கே வந்து எடுத்துக்கிறேங்க எல்லாமே. மளிகை சாமான்னா அது துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, சர்க்கரைங்க, எண்ணெய் வகைகள் எல்லாமே வேணுங்கிறது எல்லாமே வாங்கிக்கிறோம் நாங்கள். மற்ற கடையை விட ரேட்டும் வந்து ஹோல்சேல் விலைக்கே கொடுக்குறாப்படி. ரேட்டு கம்மியாக இருக்குது. நான் பரவாயில்ல. நான் இப்போ வாங்கிட்டு இருக்கிறேங்க. நான் ஒரு வருஷமாக நான் வந்து வாங்கிட்டு இருக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி வாங்க, நம்ம ரொம்ப பேசாமல் டேரெக்டாக இந்த கடைக்கார்கிட்டே வந்து இந்த கடையோட ஃபுல் டீட்டெயிலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. என் பேர் இமாம் அலி.
இது M.A மளிகை மண்டி என்னுடைய கடை பேர். இது Lee Bazar பஸ்ஸு ஸ்டாப்பில் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்லேயே இருக்குது. முதல் கடை நம்ம கடை தான், மளிகை கடை. நம்ம கடை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 32 வருஷம் ஆகுது. நம்ம 32 வருஷமாக இந்த சேவையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு மக்களுடைய ஆதரவு நல்லா இருக்குது. இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போதைக்கு. வெளி மாநிலம் குஜராத்து, மும்பை, ஹைதராபாத், தெலுங்கானா, பெங்களூர், கர்நாடகா ஃபுல்லாக பண்ணுறோம். எல்லாமே நமக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. அதேமாரி ஃபோன் பண்ணால் எந்த அளவுக்கு ஃபோன் பண்ணால் அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுக்குறதுனால திருப்பி திருப்பி நம்மள்ட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட சொல்கிறாங்க, அவங்க ஆர்டர் கொடுக்குறாங்க. நம்ம கடையில் தரமான பொருளாக வச்சுருக்கோம். விலையும் மற்ற கடைங்களை விட ஹோல்சேல் ரேட்டு கொடுக்குறதுனால மக்கள் வந்து விரும்பி லைக் பண்ணி வாங்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வந்து இப்போ ரெண்டாவது வியாபாரிகளுக்கும் தனியாக சிப்பம் சிப்பமாக வாங்கும்போது அதுக்குண்டான மார்ஜின் வச்சு நம்ம கொடுக்கறதுனால இப்போ எல்லா எதுக்குமே எல்லா டிஸ்ட்ரிக்குக்கும் நம்ம சரக்கு கடைகளுக்கு அனுப்புகிறோம். ஆனால் இது நம்மளுடைய இது வந்து இது சில்லறைக்காக இந்த இடத்துல இருக்குது. நம்மளுடைய கடையினுடைய முழு இது மூணாவது கேட்டில் குடோன், பெரிய குடோன் இருக்குது. தேவைங்க ஆர்டர் வரும்போது அங்கேருந்து அப்படி அப்படியே அனுப்பிச்சி விட்ருவோம். சில்லறையில் மட்டும் இங்கேருந்து இந்த கடையில் வச்சு சில்லறை வியாபாரத்தை நம்ம பண்ணுறோம். இன்றைக்கி ரேட்டு இது, அன்னன்னைக்கு ரேட்டு மாறிக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் அப்படி ஆன்லைனாக நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் ப்ரைஸ் லிஸ்ட்டு அனுப்பிச்சி வைப்போம். அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். என்ன ஏதுன்ட்டு உங்களுக்கு தேவைங்கிறத அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நாங்கள் கொட்டேஷன் அனுப்பிவிடுவோம். ஓகே அப்படின்னு சொன்னால் கூகுள் பே, ஃபோன்பே பண்ணால் உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்கு எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் சரக்கு உங்களுக்கு வந்து டெலிவரி வந்துடும். இப்போ நம்ம கடையில் உள்ள எல்லா பொருள்களையும் பார்க்கலாம். நம்ம சிறுதானியத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். இது வந்து நம்ம சிறுதானியம் வந்து ஆர்கானிக்ஸ், ஒரிஜினல் ஆர்கானிக் சிறுதானியம். இது வந்து மற்ற கடையில் கிடைக்காத ஐட்டம் நம்மள்ட்ட கிடைக்கும். அதேமாதிரி அவ்வளோ ஃபுல் க்ளீனோட நம்மள்ட்ட இருக்கும். மண், தூசி, துப்பு எதுவுமே வராது. இப்போ வந்து ஃபஸ்ட்லேருந்து நம்ம பார்ப்போம் பாருங்கள். இது வந்து சிவன் சம்பா. சிவன் சம்பா பாருங்கள். இது வந்து நம்ம வந்து ஊற வச்சு மிஷினில் அரைக்கிறது இல்லை, எல்லாம் கையிலேயே குத்தி பழைய காலத்து முறைப்படி செய்கிறது தான் சிவன் சம்பா. இது வந்து தங்க சம்பா. இது வந்து தங்க சம்பா. இதெல்லாம் வந்து ஆர்கானிக்ஸ் சாப்பிடணும். நம்ம வந்து நைக்கு செடி அது இதுன்னு பொன்னி, பிபிடி பொன்னி அது இதுன்னு சாப்பிட்றத விட இதுகளை சாப்பிட்டா உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கும். நல்லா வந்து ஃபுட்டு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து கெமிக்கல் போடாதது. அதாவது வந்து உரம் வந்து இந்த உரமாக நம்ம வந்து தூய்மையான உரம் இருக்குது பார்த்தீங்களா, கோழி எருவு, இது சாணம், இதுகளை போட்டு இவங்க விளைவிக்கிறது அந்த ஐட்டம் எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு. இப்போ சிவன் சம்பா, தங்க சம்பா இவங்கெல்லாம் எல்லாம் 90 ரூபா ரேட்டில் இருக்காங்க. இதுகள் பூரா 90 ரூபா ரேட்டு வரும். அதேமாரி வந்து இது வந்து கருங்குருவை 80 ரூபா கிலோ. கருங்குருவை 80 ரூபா. இது வந்து காட்டு யானம் 80 ரூபா கிலோ.
இது வந்து சிகப்பு அரிசி. ஆமாம், எல்லாமே அரிசி வகை 70 ரூபா. இது வந்து கை குத்தல், கையிலேயே குத்தி இது பண்ணுறது 70 ரூபா இதுவும். இது பச்சை, இது வந்து தூய மல்லி, அப்படியே மல்லிகைப்பூ மாரி மணக்கும் சாப்பாடு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு 70 ரூபா கிலோ வருது. இதெல்லாம் வந்து ரீட்டைல் ப்ரைஸுங்க. ஹோல்சேலாக சிப்பமாக எடுக்கும்போது ரேட் கம்மி வரும். இது வந்து பனி வரகு பாருங்க, இது பனி வரகு. இது வந்து திணை, இது வந்து திணை ஃபுல் க்ளீன் பண்ண திணை. இது வந்து திணை 90 ரூபாய் கிலோ வருது. இது வந்து குருவி திணை 50 ரூபா வருது கிலோ. இது வந்து சாமை, சாமை 90 ரூபா வருது. அது வந்து வரகு 90 ரூபா வருது. வரகு 90 ரூபா வருது. பாருங்கள், ஃபுல் க்ளீனாக இருக்கும், ஒரு தூசி துப்பு எதுவுமே வராது, அருமையாக இருக்கும். வரகு 90 ரூபா. சாமை, தெனை, சம்பா கோதுமை ஃபுல் க்ளீனு 48 ரூபா ரேட்டு. இது வந்து ராகி பாருங்கள், ஒரு குப்பை கூட இருக்காது, சுத்தம் பண்ணது 45 ரூபா கிலோ. இது மக்காச்சோளம் 35 ரூபா மக்காச்சோளம் கிலோ. இது வந்து சன்ஃப்ளவர் சீடு, சூரியகாந்தி விதை, கிளிக்கு குருவிக்கு எல்லாம் போடுறது 60 ரூபா கிலோ. இது வந்து ஆளி விதை, இது வந்து பெண்கள் முடிக்கு உகந்தது. நல்லா இது வந்து அதாவது எப்படின்னா நோய் எல்லா நோய்க்கும் குணமாகக்கூடியது இந்த ஆளி விதையினுடைய இதில் இருக்குது. சரிங்களா? இது ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டு பார்த்தா ஆளி விதையினுடைய பயன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து சிகப்பு சோளம், இது வந்து கிலோ 80 ரூபா வருது. சோளத்தில் சிகப்பு சோளம், அதாவது எப்படின்னு கேட்டாக்க இது வந்து நம்ம விதை சோளமாகவும் பயன்படுத்திக்கலாம், சத்து மாவு அரைக்கிறதுக்கு உண்டானதுக்கும் இது பெஸ்ட்டு. இது வந்து வெள்ளை சோளம் 40 ரூபா கிலோ வருது. இது கரு பீன்ஸு பாருங்கள், 120 ரூபாய் கிலோ, ஃபுல் க்ளீனு. இங்கே பாருங்க, வெள்ளை பட்டாணி கிலோ 60 ரூபா. பச்சை பட்டாணி கிலோ 180 ரூபா. கொள்ளு கிலோ 75 ரூபா ஃபுல் க்ளீனு. அவரை 130 ரூபா அவரை கொட்டை. பி கல்ல 120 ரூபாய் கிலோ. ஏ கல்ல 160 ரூபாய் கிலோ.
ஏக்கல் என்னதுன்னா
இது வந்து மீடியமான கல்லை, அதனால பி கல்லைன்னு சொல்லுவாங்க. இது ஏ கல்லைங்கிறது பெருவெட்டு, நல்லா போட்டால் ஊற போட்டால் நல்லா பெருசாக இருக்கும், பெரிய சைஸாக இருக்கும்.
பெரிய சைஸு.
இது பாசி பயிர் லைனு 100 ரூபாய் கிலோ. இது வந்து பச்சைக்கல்ல நடக்கல்ல 125 ரூபாய் கிலோ. கருப்பு உளுத்தம்பருப்பு உருண்டை 120 ரூபாய் கிலோ. இது நாடு பாசி பயிறு 110 ரூபா வருது. நாடு பாசி, ஒரிஜினல் நாடு பாசி பயிறு போல்டு பார்த்தீங்களா, சுத்தம் ஃபுல் கிளீனிங்கு. இது வந்து பெரிய கடுகு, கிலோ 80 ரூபா வருது பெரிய கடுகு. சின்ன கடுகு கிலோ 85 ரூபா வருது. வெந்தயம் 80 ரூபா வருது கிலோ. கடலப்பருப்பு 95 ரூபா வருது கிலோ. பட்டாணி பருப்பு 60 ரூபா வருது கிலோ. துவரம்பருப்பு பெஸ்ட்டு குல்பர்கா 160 ரூபா. உளுத்தம்பருப்பு போல்டு 130 ரூபா. மாவு அருமையாக உபுரி சூப்பராக ஆகும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். உளுத்தம்பருப்பு 130 ரூபா கிலோ. இது பாருங்கள் பாசிப்பருப்பு போல்டு பெஸ்ட்டு இருக்கிறே பாசிப்பருப்பு 120 ரூபா. மைசூர் பருப்பு பாருங்கள் 90 ரூபா கிலோ. இது பாருங்கள் ஜீரகம் 300 ரூபா பெஸ்ட்டு கட்டிங் ஜீரகம்னு சொல்லுவோம். இது வந்து பெஸ்ட்டு 300 ரூபா கிலோ. இதே வந்து குச்சி ஜீரகம் இதுவும் 300 ரூபா தான். பொட்டுக்கடலை அருமையான பொட்டுக்கடலை பாருங்கள், சூப்பர் பொட்டுக்கடலை கிலோ 100 ரூபா. பொட்டுக்கடலைன்னா டெய்லி மார்க்கெட் ரேட்டு, அதெல்லாம் அன்னன்னைக்கு மாறிக்கிட்டே இருக்கும். மஞ்சள் 240 ரூபா. சோம்பு 130 ரூபா கிலோ. அருமையான சோம்பு 130, 140 ரெண்டு ரகம் இருக்குது. இது 140 ரூபா இந்த சோம்புனுடைய விலை. இந்த சோம்புனுடைய விலை வந்து 130 ரூபா. தட்டைப்பயிறு 110 ரூபா. நாடு ஒரிஜினல் ஆர்கானிக்ஸு நாட்டு பயிர் மட்டும்தான் தட்டைப்பயிறு விற்போம் நாங்கள். அது பேர் மூக்கல்ல 100 ரூபா பெருசு மூக்கல்ல, சிவப்பு மூக்கல்ல. கம்பு கிலோ 35 ரூபா. இது வந்து எண்ணெய் ஆட்டி விற்கிறதுக்கு நடக்கல்ல 100 ரூபாய் கிலோ பச்சை நடக்கல்ல. பெரிய ஜவ்வரிசி 70 ரூபா கிலோ. எள்ளு பாருங்க 190 ரூபா பெஸ்ட்டு. கல் குப்பை எல்லாம் க்ளீன் பண்ணது. இது பாருங்க அவுள் 55 ரூபாய் கிலோ. வெல்லம், அதாவது வந்து இது இந்த வெல்லம் வந்து சர்க்கரை கலக்காதது ஒரிஜினல் பாவு வெல்லம் 55 ரூபாய் கிலோ.
ஒரிஜினல்.
ஆமாம், அது வந்து வெள்ளை வெள்ளையர்னு வரும் பாருங்க, அது வந்து சர்க்கரை கலந்துருப்பாங்க.
ஆமாம்,
ஏன்னா சர்க்கரை விலை கம்மி, அதை அதில் ஜாயின் பண்ணி நிறைய அதனால தானே பிடிக்கிறாங்க. இது வந்து ஒரிஜினல் பாகு வெல்லம் 55 ரூபாய் கிலோ. சக்தி மசாலா வகைகள் பூரா கம்பெனி விலைக்கே வாங்கிக்கலாம் நீங்கள்.
கம்பெனி உங்களுக்கு தர ரேட்டுக்கு.
தர ரேட்டுக்கு உங்களுக்கு தந்துடலாம் நாங்கள்.
எம்ஆர்பிலேருந்து கால்வாசி குறையுமாண்ணா?
எம்ஆர்பி இப்போ ஒரு விஷயம் கேளுங்க. இப்போ மல்லித்தூள் எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள். எம்ஆர்பி
16 ரூபா போட்டிருக்கான்.
நம்ம 10 ரூபா ரேட்டு.
10 ரூபா தான்.
ஆமாம், மல்லித்தூள் அப்படியே சொல்கிற கேட்டுக்குங்க.
10 ரூபா.
சாம்பார் எவ்வளோ போட்டிருக்கு பாருங்க,
சாம்பார் வந்து 29 ரூபா போட்டிருக்கு.
17 ரூபா தான் நம்மளுடைய ரேட்டு.
17 ரூபா தான்.
17 ரூபா. சிக்கன் எவ்வளோ போட்டிருக்கு பாருங்க.
சிக்கன் வந்து 26 ரூபா போட்டிருக்கு.
16 ரூபா ரேட்டு.
அது மாதிரி எல்லா ஐட்டத்துக்குமே பார்த்தீங்கன்னா
ஆமாம். இப்போ கறி மசாலா எவ்வளோ போட்டிருக்கு பாருங்க.
35 ரூபா போட்டிருக்கு.
20 ரூபா ரேட்டு.
15 ரூபா குறைஞ்சிருக்கு.
ஆமாம். இப்போ வந்து பிரியாணி மசாலா எவ்வளோ போட்டிருக்கு பாருங்க.
44 ரூபா போட்டிருக்காங்க.
25 ரூபா.
25 ரூபா, பாதிக்கு பாதி
ஆமாம், பாதிக்கு பாதி குறையும். இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸு சக்தி மசாலா ஐட்டம் பூரா உங்களுக்கு. இப்போ மிளகாத்தூள் பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்கு பாருங்கள். நீங்கள் தான் பார்க்கணும். எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்கு என்னென்னு பாருங்கள்.
30 ரூபா போட்டிருக்காங்க.
30 ரூபா. இது 14 ரூபா.
14 ரூபா.
ஆமாம். செக்கெண்ணெய், ஒரிஜினல் செக்கெண்ணெய் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும் பாருங்கள். இன்ஸ்டர் செக்கெண்ணெய் 1080 ரூபா 5 லிட்ரு. சும்மா ஒரிஜினல் பியூர் செக்கு கல்லெண்ணெய். சரிங்களா?
இதெல்லாம்
நெய் அமிர்தா நெய் லிட்ரு 660 ரூபா லிட்ரு.
லிட்ரு. வெளியே எவ்வளோண்ணா விற்கும் இது?
பெஸ்ட்டு. எம்ஆர்பி பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்கு. இந்த பாருங்க,
777.
700.
777 ரூபா போட்டு.
நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன்?
600 ரூவா சொல்லிட்டு சொன்னீங்க.
660 ரூபா. அப்போ எவ்வளோ கம்மின்னு பார்த்துக்குறேங்க. சரிங்களா?
110 ரூபா கம்மியாகும்.
110 ரூபா ஒரு லிட்டருக்கு. எம்ஆர்பி ரேட்டுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை. அரை கிலோ பாக்கெட்டு சக்தி மசாலா என்ன எம்ஆர்பி பாருங்கள்,
எம்ஆர்பி 203 ரூபா போட்டிருக்கு.
110 ரூபா இதனுடைய விலை நம்மள்கிட்ட.
110 ரூபா, பாதிக்கு பாதி.
சரிங்களா? ஆமாம். சாம்பார் பொடி எவ்வளோ போட்டிருக்கு பாருங்கள், அரை கிலோ
289 ரூபா போட்டிருக்கு.
165 ரூபா.
165 ரூபா.
பாருங்கள். சிக்கன் மசாலா எவ்வளோ போட்டிருக்கு?
235 ரூபா.
235 ரூபா.
235 ரூபா போட்டிருக்கு. இது வந்து 150 ரூபா.
150 ரூபா.
ஓகேங்களா? அதேமாதிரி அப்பளம் பாருங்கள், இது வந்து ஒரு கட்டு 9 ரூபா ரேட்டு வரும்.
9 ரூபா.
பண்டலாக வாங்கும்போது 160 ரூபா.
160 ரூபா.
பண்டலாக வாங்கும்போது 160 ரூபா, 8 ரூபா ரேட்டுக்கு தருவோம். பீஸா வாங்கும்போது 9 ரூபா வரும். அதேமாரி இது வந்து பாருங்கள், அப்பளம் வந்து 3 சைஸ் மொத்தம்.
பெரிய சைஸ்.
4 சைஸில் இது 3 சைஸு. இது பாருங்கள், இது 18 ரூபா வரும்.
ம்.
எவ்வளோ எம்ஆர்பி பார்த்துக்குறேங்க. இது வந்து 4ஆம் நம்பரு. எங்கள்கிட்ட வந்து 18 ரூபா வரும். ஹோல்சேலாக வாங்கும்போது 16 ரூபா வரும்.
30 ரூபா போட்டிருக்கு.
16 ரூபா வரும் ஹோல்சேலாக வாங்கினா.
பாதி பாதி விலை தான்.
ஆமாம். இது வந்து அப்பளம் பாருங்கள், இது வந்து 3ஆம் நம்பர் அப்பளம்
45 ரூபா போட்டிருக்கு.
45 ரூபா போட்டிருக்கு.
45 ரூபா போட்டிருக்கா. உங்களுக்கு 27 ரூபா ரேட்டு, ரீட்டைல் ரேட்டு.
ம்.
ஹோல்சேலாக வாங்கும்போது 24 ரூபா ரேட்டு வரும்.
24 ரூபா. பாதி பாதி விலை கம்மியாக கிடைக்கும்.
பாதிக்கு பாதி வரும் உங்களுக்கு.
Okay okay.
இந்த மாதிரி பெரிய சைஸு
60 ரூபா.
இது
60 ரூபா. இது வந்து 32 ரூபா வரும் ஹோல்சேலாக வாங்கும்போது.
அப்படியே பாதிக்கு பாதி.
பாதிக்கு பாதி வரும். பிராண்டடு வறுத்த கடலை 135 ரூபா.
135 ரூபா.
ஆமாம். அது கருஞ்சீரகம், முந்திரி, திராட்சை, கல்பாசி, அன்னாசிப்பூ, மராட்டி முக்கு, ஜாதிபத்திரி, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரியாணி இலை, கசகசா, எல்லாம் அனைத்து வகையான மளிகை ஐட்டம்ஸ், ஜாதி பத்திரி, ஜாதி பூ, ஜாதி காய், மாசிக்காய், பிரியாணிக்கு தேவையான அனைத்து பொருள்களும் இருக்குது. ரொம்ப எல்லாம் ஒரிஜினல், எதுவுமே வந்து ரெண்டாவது ரகம் கிடையாது நம்மள்ட்ட. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி தான். பாருங்கள், ஏலக்காயெல்லாம் எவ்வளோ வாசம் வந்துச்சு பார்த்தீங்களா இல்லையா? ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா. அதனால் அன்னாசி எதுவுமே ஆயில் எடுக்காத சரக்கு தான் நம்மள்ட்ட இருக்கும். நல்லாயிருக்கும். ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். கொட்டை இல்லாத புளி, வெள்ளை புளி, நடப்பு சரக்கு 120 ரூபா கிலோ. ஓகேங்களா? இது வந்து நாட்டு மல்லி 105 ரூபா கிலோ. நாட்டு மல்லி 105 ரூபா கிலோ. இது குடல், கலர் குடல். கலர் குடல்னா இது ஃபுட்டு கலர் தான், ஆர்டினரி கலர் தான். 45 ரூபா கிலோ. கிலோவே 45 ரூபா. அதுவும் மஞ்சள், அதுவும் 45 ரூபா. இது பூண்டு குடல் கிலோ 70 ரூபா.
பூண்டு குடல்.
ஆமாம். இது படையப்பா குடல்.
படையப்பா குடல்.
70 ரூபா. இது ஆனியன் 70 ரூபா. சின்ன மீல் மேக்கரு 90 ரூபா.
90 ரூபா.
பெரிய மீல் மேக்கரு 90 ரூபா.
ரெண்டும் ஒரே ரேட்டு.
85 ரூபா ஹோல்சேல் போட்டு கொடுக்குறோம். இது வந்து பாஸ்தா, பாஸ்தா சங்கு, ஸ்பைரலு, பெண்டு எல்லாமே கிலோ 60 ரூபா.
கிலோ 60 ரூபா. இதில் எது எடுத்தாலும் கிலோ
கிலோ 60 ரூபா. மல்லி, விவசாய மல்லி 105 ரூபா கிலோ. மிளகா பாருங்க, 190 ரூபா மிளகா. நல்லா அருமையான கலர் பார்த்துருங்க, 190 ரூபா. இதே காரம் சீனி மிளகாய்ன்னு சொல்லுவோம், 200 ரூபா கிலோ. காரம் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து அப்பப்போ மார்க்கெட் இறங்கும் ஏறும். திடீர்னு 230 ரூபா இருந்துச்சு, 200 ரூபாய்க்கு வந்திருக்கு இப்போ. நாளைக்கு மறுபடியும் 230, 240 கூட மாறலாம், சொல்ல முடியாது. எடுத்து காம்பு இல்லாத மிளகா 220 ரூபா கிலோ. இது வந்து குண்டு மிளகா, குண்டு 170 ரூபா கிலோ. இது வந்து சிவப்பு பீன்ஸு 120 ரூபா கிலோ. இது ராஜ்மா 160 ரூபா கிலோ. இது வீல் சிப்ஸ் 60 ரூபா கிலோ. 3000 ஐட்டத்துக்கு மேலே இருக்குது. இது வந்து குடோனில் தான் நம்மளுடைய சரக்கு பூரா. நம்ம கடையில் வந்து இது வந்து சாம்பிள், இது ரீட்டெயிலுக்காக வச்சுருக்கோம். இப்போ ஹோல்சேலுங்கும் போது நம்ம குடோன்லேருந்து நம்மளுடைய கிளிப்ஜார் 3வது கேட்டில் தான் நம்ம குடோன் இருக்குது. ஏன்னா மெயினில் எதுக்காகண்டாக்கு கஸ்டமருக்கு தெரியணுங்கிறதுக்காக நம்ம மெயினில் கடை வச்சு, ஒரு சின்ன கடையாக இருந்தாலும் பரவாயில்ல மெயினில் இருக்கணுங்கிற கான்செப்டில் வச்சுருக்கும் பொழுது குடோன் கடல் மாரி நம்மள்ட்ட இருக்கும் சரக்கு. 3000 பொருள் இருக்குது நம்மள்ட்ட.
3000 ரூபாய்.
குறைஞ்சபட்சம் 3000 பொருட்கள் மேலே தான் இருக்கும் பொழுது குறைய இருக்காது. மளிகைக்கு உண்டான அனைத்துமே நம்மள்ட்ட இருக்குது.
ஏமா என்ன கேட்டாலும் மளிகையில் கிடைக்கும். அதனால் அது இல்லை இது இல்லைன்னு கேட்க வேண்டியதில்லை. எல்லாமே நீங்கள் எழுதி வாட்ஸ்அப் மூலியமாக நமக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா அதுக்கு உண்டான ரேட்டை நாங்கள் போட்டு அனுப்பிடுவோம். அதை பார்த்து நீங்கள் மனுஷன் நீ ஓகே அப்படின்னு சொன்னால் நீங்கள் சரி எங்களுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னா கூகுள் பேவோ ஃபோன்பேவோ நம்ம நம்பருக்கு அனுப்பி விட்டீங்கன்னா உங்களுக்கு இம்மீடியட்டாக ஒரே நாள் அடுத்த நாள் டெலிவரி உங்களுக்கு வந்துடும். மேக்ஸிமம் இன்னைக்கு ஆர்டர் போட்டிங்கன்னா ஒரு நாள், ஒரு நாள் மீறி போனால் ரெண்டாவது நாள்.
3 நாள் குறைஞ்சபட்சம் ஒரு
ஏண்டாக்க வந்து நம்ம வந்து ஷார்ட் டெலிவரி உடனே கொடுத்துருவோம். டெலிவரியை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, எல்லாருமே கேட்குறாங்க பரவாயில்ல நேற்று சொன்னீங்க இன்னைக்கு அனுப்பிச்சி விட்டீங்க வந்துருச்சு எடுத்துக்கிட்டோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. டெலிவரிக்காக வச்சுருக்கோம். நாளைக்கு எல்லாம் டெலிவரி கொடுப்போம். இன்னைக்கு வந்து ஆர்டர் இது
எத்தனை கிலோண்ணா வருது இந்த மூட்டை? எத்தனை கிலோண்ணா அந்த மூட்டை வருது?
இது வந்து 30 கிலோ, 40 கிலோ, 50 கிலோ, 60 கிலோ வரைக்குமே மொத்தமே 150 ரூபா தான் சார்ஜ் பண்ணுவாங்க வெளி டிரான்ஸ்போர்ட்டில் எங்கே போனாலுமே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே. இது இப்போ பெங்களூரு, கர்நாடகா அந்த மாதிரி இருந்தாக்க ஒரு 200 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். 180 to 200 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா எம்எஸ்எஸ் நமக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நீங்கள் நான் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம், உங்கள் கஸ்டமர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வாடகையை குறைச்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. ஸோ தமிழ்நாட்டில் அத்தனை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் இருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கம்பல்சரி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சீசன் ஆரம்பிச்சிடும். இப்போ வந்துடுவாங்க, தை மாதம் எல்லாம் வண்டி கட்டிட்டு வந்துடுவாங்க. புதுசு வந்துடும். ஜனவரி 15க்கு மேலே ஃபுல்லாக புதுசு வர ஆரம்பிச்சிடும். அப்போ எங்களால் சமாளிக்க முடியாது. ஏன்னு வச்சுக்கிறோங்க, எல்லாம் சீட்டை கொடுத்துட்டு போய் பின்னாடி உட்காந்துருவாங்க. சாப்பாடு ஆக்கி சாப்பிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. பாண்டிச்சேரி, கடலூர்ல இருந்தெல்லாம் பஸ்ஸில் வந்துடுவாங்க. 55-60 பேர் வருவாங்க. பஸ்ஸை உள்ள சந்துக்குள்ளே நிறுத்திட்டு டிராவல்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
ட்ராவல்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு
எல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் 10,000 5,000க்கு எல்லாம் வருஷத்துக்கு தேவையானது பூரா வாங்கிட்டு ஒரு வண்டி வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து மோஸ்ட்லி ஒரு 60-70,000 ரூபா ஒரு வண்டிக்காரவங்க வாங்குவாங்க சாதாரணமாக. நம்ம ஃபோன் நம்பர் இருக்குங்க. நம்ம ஃபோன் நம்பரில் நீங்கள் விசாரிச்சுட்டு கூட வரலாம். என்ன ரேட்டு என்னென்னு நீங்கள் ஃபோனில் நைட்டு சாமத்தில் கேட்டால் கூட உங்களுக்கு சொல்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை லீவு போட்டிருந்தோம். வெளியிலேருந்து ஆன்லைன் கஸ்டமர்ஸ்லாம் நேரடியாக கடையை வந்து பார்த்துட்டு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சண்டே மோஸ்ட்லி எங்களுக்கு லீவாக இருக்குது, சண்டேயில் வந்து அதை வாங்கலாமா, வாங்க முடியாமல் இருக்குது, கடை சாத்திடுறீங்க, நீங்கள் சண்டே எங்களுக்கு ஓப்பன் பண்ணிடுங்களேன், நாங்கள் வந்து வாங்குறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் இருக்கும்போதே எவ்வளோ பேர், அதாவது ஞாயிற்றுக்கிழமை லீவுனா வெளியூர்லேருந்து வர்றவங்க கார் எடுத்து வர்றாங்க, வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்காகவே சண்டே லீவ் விடுறத நிறுத்தி இப்போ ஒரு 6 வாரமாக ஓப்பன் பண்ணி திறந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்டா வெளியில் கஸ்டமருங்கெல்லாம் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நீங்கள் எவ்வளோதான் இருந்தாலும் நாங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு வாங்கிக்கிறோமே அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, நேர்லேயே வாங்க, வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கன்னு தான் சொல்லியிருக்கோம். அதேமாதிரி நேராக வந்து பார்க்குறாங்க, நல்லா இருக்குது, பரவாயில்ல, நீங்களும் நல்லா பேசுனீங்க, நான் அதே அது போலவே இருக்குது சரக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதோ மக்களுடைய ஆதரவு. இவ்வளோ நேரம் நம்ம இதை பார்த்துருக்கீங்க, நீங்களே டிசைட் பண்ணிக்கிறலாம். உங்கள் ஆதரவை எங்களுக்கு தர நாங்கள் மிகவும் அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க.
ஒரு வழியாக வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் மக்கள் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.